ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடித்து வரும் புதிய திரைப்படம் முறையான அனுமதி பெறாமல் படப்பிடிப்பு நடத்தப்பட்டதால் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. சென்னை அடுத்த வண்டலூர் கேளம்பாக்கம் சாலை வெளிச்சம் கிராமத்தில் சூர்யாவின் 45வது திரைப்படம் ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. வெளிச்சம் கிராமத்தில் சாலையை மறித்து ராட்சத கிரேன் மூலம் சாலை நடுவே நிறுத்தப்பட்டு இரவு பகலாக படப்பிடிப்பு நடத்தப்பட்டு வந்தது. இதனால் அப்பகுதி மக்களுக்கு இடையூறு ஏற்பட்டு வந்த நிலையில் படப்பிடிப்பு நிறுவன குழுவுடன் அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வெளிச்சம் கிராமத்தில் படப்பிடிப்பு நடத்தப்பட்டு வந்த நிலையில் அப்பகுதி மக்கள் கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் அவ்விடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டதாக கூறப்படும் நிலையில் படப்பிடிப்பு பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. முறையான அனுமதி பெறாமல் படப்பிடிப்பு நடத்தப்பட்டதாக கூறப்படும் நிலையில் ஆர் ஜே பாலாஜியிடம் அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் மூலமாக தயாரிக்கப்பட்டு வரும் சூர்யாவின் 45வது படப்பிடிப்பு பாதியிலேயே நிறுத்தப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.